கேட்குறேன், இந்த பைபிள் யார் கையிலலாம் இருந்துச்சு? ஆதாம் கையில இல்ல, நோவா கையில இல்ல, ஆபிரகாம் கையில இல்ல, மோசே கையில இல்ல, எலியா கையில இல்ல, எலிசா கையில இல்ல, தாவீது கையில இல்ல, ஏசாயா கையில இல்ல, எரேமியா கையில இல்ல, மத்தேயு கையில இல்ல, இயேசு கையில இல்ல, யோவான் கையில இல்ல, பேதுரு கையில இல்ல, பவுல் கையில இல்ல. ஆனா அவங்கள்ட்ட எல்லாம் வார்த்தை இருந்துச்சு. We have replaced Bible with the word of God. Bible படிக்கிறேன்ற ஒரு பழக்கத்துக்குள்ள வந்துட்டு வாயிலிருந்து புறப்படுகிற சத்தத்தை மிஸ் பண்றீங்க. இப்பதான் அங்கங்க கண்ணு திறக்குது. இயேசு பைபிள்னால பிழைப்பான்னு சொல்ல, வார்த்தை எங்க இருந்து புறப்படணும் அப்படின்னா, அவர் பேசுனா நீ பிழைச்சிருவடா, அவரை பேச விடுறா, அவர் உன் லைஃப்ல பேச விடு. வெயிட் வெயிட் வெயிட், அவரை பேச விடு, let him speak. அவர் பேசினா அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நிறைய பேர் வார்த்தைன்னு உடனே அவங்க மைண்டுக்கு எதுதான் ஞாபகம் வரும்னா பைபிள் தான் ஞாபகம் வரும். ஆதியில பைபிள் இருந்ததுன்னு இல்லை. ஆதியில என்ன இருந்துச்சு? நம்ம என்ன நினைச்சிட்டோம்? ஆதியில பைபிள் இருந்துச்சு. நோ. இன்னைக்கு நான் சொல்ற சில ஸ்டேட்மெண்ட்னால நீங்க ஷாக் ஆயிடக்கூடாது, பயந்துடக்கூடாது. ஒவ்வொரு சில இதெல்லாம் போடும்போது முன்னாடியே என்ன போட்டுருவோம், டிஸ்க்ளைமர் என்ன பண்ணிடுவாங்க, போட்டுருவாங்க. அது மாதிரி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன். நான் சொல்கிறேன், this is, ஐயோ ஆண்டவரே, ஆதியில பைபிள் இருந்ததுன்னு இல்லை, ஆதியில சரி. ஆபிரகாம் கையில் இது இருந்துச்சா? தாவீது கையில் இருந்துச்சா? இல்லை. இயேசு கையில்? இயேசு கையில் இருந்துச்சா? நான் எப்படி தெரியுமா உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி கடைசியில் தெளிவாக கொண்டோம். பேதுரு கையில் இருந்துச்சா? யோவான் கையில் இருந்துச்சா? ஏங்க இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. இல்லை இல்லை அப்படின்னா எனக்கு ரெண்டுமே கேட்குது. நான் கேட்குறேன், இந்த பைபிள் யார் கையிலலாம் இருந்துச்சு? ஆதாம் கையில் இல்லை, நோவா கையில் இல்லை, ஆபிரகாம் கையில் இல்லை, மோசே கையில் இல்லை, எலியா கையில் இல்லை, எலிசா கையில் இல்லை, தாவீது கையில் இல்லை, ஏசாயா கையில் இல்லை, எரேமியா கையில் இல்லை, மத்தேயு கையில் இல்லை, இயேசு கையில் இல்லை, யோவான் கையில் இல்லை, பேதுரு கையில் இல்லை, பவுல் கையில் இல்லை. ஆனால் அவங்கள்ட்டெல்லாம் வார்த்தை இருந்துச்சு. We have replaced Bible with the word of God. Bible படிக்கிறேன்ற ஒரு பழக்கத்துக்குள்ள வந்துட்டு வாயிலிருந்து புறப்படுகிற சத்தத்தை மிஸ் பண்றீங்க.
இப்போதான் அங்கங்க கண்ணு திறக்குது. இயேசு பைபிள்னால பிழைப்பான்னு சொல்ல, வார்த்தை எங்கிருந்து புறப்படணும் அப்படின்னா, அவர் பேசுனா நீ பிழைச்சிருவடா, அவரை பேச விடுறா, அவர் உன் லைஃப்ல பேச விடு. வெயிட் வெயிட் வெயிட், அவரை பேச விடு. Let him speak. அவர் பேசினா அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். He speaks. பைபிளில் லட்சக்கணக்கான வசனங்கள் இருக்கலாம், ஆனால் இதிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து இப்போ கொடுப்பார் பாருங்க, அந்த அப்பந்தான் உங்களை வாழ வைக்கும். கடைசியில் இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? அவன் என்ன சொன்னான்? கல்ல போட, அவனை போ சொல்லு, நான் தான் அப்பன்ட்டார். அப்பமே நான் தான், என்ன போய் கல்ல அப்பம்? I am the bread of life, I am the bread of life. அவன் சின்ன பையன் தெரியாம பேசுவான், விடு, நான் சொல்றேன், I am the bread of life, eat மீன்டர், என்ன சாப்பிட்றா பிழைச்சிருவேன். Word become flesh and that is the bread of life. வார்த்தை மாம்சமானது, அந்த மாம்சம்தான் ஜீவ அப்பம். இப்போ உங்களுக்கு அற்புதம் வேணுமா, வார்த்தை வேணுமா? அற்புதத்தில் உட்கார்ந்துடாதீங்க, நீங்க சின்ன பிள்ளைகளா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். வார்த்தையை பிடிச்சுக்கோங்க, மல்டிபிள் டைமென்ஷன்ஸ்ல மிரக்கல் உங்களுக்கு நடக்கும். ராமேன்.